அம்பலமானது விஜய் கட்சி விவகாரங்கள், பொதுவெளியில் கதறிக்கொண்டு பெண் வைத்த குற்றச்சாட்டுகள். நடிகர் விஜய் தனது ரசிகர்களுக்காக விஜய் மக்கள் இயக்கம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலம் பல சேவைகளை மக்களுக்கு ஆற்றி வந்தார். உதாரணமாக மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள், பொது நூலகம் அமைத்தல், இரவு நேர பாடசாலை, மழை வெள்ளத்தின் பொழுது நிவாரணப் பொருட்கள் வழங்கியது போன்றவை விஜய் மக்கள் இயக்கத்தால் செய்யப்பட்ட சில தொண்டுகள். அதே சமயத்தில் தமிழக மக்களின் மனநிலையை குறித்தும் தமிழகத்தின் நிலைமை, வரும் அரசியல் குறித்த நடவடிக்கைகளையும் கவனித்து வந்துள்ளார் விஜய். இருப்பினும் அரசியல் பிரவேசத்தில் எந்த ஒரு அவசரத்தையும் காட்டாமல் நிதானமாகவே இருந்து வந்தார். இதனால் கடந்த 2 வருடங்களாகவே அரசியல் குறித்த எந்த அறிவிப்பையும் வெளியிடாமல் விஜய் மக்கள் இயக்கம் என்ற அமைப்பின் மூலம் மக்களுக்கு சில சேவைகளையும் சில அரசியல் நகர்வுகளையும் அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மூலம் மேற்கொண்டு வந்தார். இதனை அடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு யாரும் எதிர்பார்த்திராத ஒரு நேரத்தில் விஜய் தனது அரசியல் பிரவேசம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டார். அந்த சமூக வலைதளத்தின் பெயரும் தமிழக வெற்றிக் கழகம் என்று பெயரிடப்பட்டிருந்தது. அதோடு தான் ஆரம்பித்துள்ள கட்சியின் பெயரும் தமிழக வெற்றிக் கழகம் என்பதையும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த கட்சி 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் 2024இல் போட்டியிடப் போவதில்லை. அதோடு இந்த கட்சியின் ஆதரவு யாருக்கும் கொடுக்கப்பட போவதில்லை என்ற தகவல் அடங்கிய அறிக்கையையும் வெளியிட்டிருந்தார். இதற்கிடையில் மழை வெள்ள பாதிப்பின் பொழுது விஜய் மக்கள் இயக்கம் நிர்வாகிகள் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கிய போது விஜயின் புகைப்படத்தை கையில் வைத்தவாறு நிவாரணம் வழங்கியதும் துப்புரவு பணியில் ஈடுபடுகிறேன் என்று இந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் செய்த சில நடவடிக்கைகள் விமர்சனங்களை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை அறிவித்த பிறகும் அவரது அரசியல் கட்சிக்கு ஏன் இப்படி பெயர் வைத்தார், அப்படித்தானே வைக்க வேண்டும், இப்படித்தானே வைக்க வேண்டும் என்ற பல கருத்துக்களை முன்வைத்து இதனை பேசுபொருளாக மாற்றினர். இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகரில் விஜய் மக்கள் இயக்கத்தின் மகளிர் அணி தலைவி பிரேமலதா கட்சியிலிருந்து வரும் பிரச்சனையை பகிரங்கமாக பத்திரிகையாளர்கள் மத்தியில் தெரிவித்துள்ளார். அதாவது விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பத்திலிருந்து கடந்த 2010 இன்று வரை உண்மையாக உழைத்தவர்களுக்கு என்னுடைய செலவில் அவர்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறேன். ஆனால் அவர்களுக்கு எந்த பதவியும் அங்கீகாரமும் கொடுக்கப்படுவதில்லை. நடுவில் இருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் போன்றவர்கள் உண்மையாக உழைப்பவர்களை முன்னுக்கு கொண்டு வர நினைப்பதில்லை. அவர்களும் அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் உயர வேண்டும் என்பதை மட்டுமே நினைக்கிறார்கள். அதனால் ஆரம்பத்திலேயே கட்சி தலைமை இதனை கவனித்து சரி செய்து உண்மையாக உழைப்பவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பட வேண்டும் என்று செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்துள்ளார். மேலும் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட சில வாரங்களிலேயே அக்கட்சியைச் சேர்ந்த மகளிர் அணி தலைவி இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பது பனையூர் தலைமையை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. மேலும் இந்த தகவல் விஜய் காதுகளுக்கு சென்றதாகவும் இது குறித்த நடவடிக்கைகளை அவர் விரைவில் எடுப்பார் என்றும் கூறப்படுகிறது.
தளபதி அவர்களுக்கு வணக்கம். நீங்க எங்களை பார்த்துருக்கீங்களா என்னன்னு கூட தெரியல. நாங்க வந்து இந்த உங்களோட ஆரம்ப காலத்திலிருந்து விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பிச்சதுலேருந்து கடந்த 2010லேருந்து இப்போ வரைக்கும் உண்மையா உறுதுணையா உழைப்பு கொடுத்து என்னோட கை காசை போட்டு நான் நிறைய நலத்திட்டங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேங்க. இது எல்லாமே வந்து ஒரு பொதுநல சேவையாக தான் பண்ற மொழிய எந்த ஒரு உள்நோக்கமோ எந்த ஒரு பிரபலம் அதுக்காகலாம் பண்ணலைங்க. இதுதான் உண்மையான விஷயம். இப்போ நீங்க கட்சி அறிவிச்சிருக்கீங்க, தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சி அறிவிச்ச உடனே கடந்த 20 வருஷம் 30 வருஷம் உயிரை கொடுத்துட்டு பாடுபட்டிருக்காங்க. எல்லா மாவட்டத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்காகவும் தான் நான் இப்போ இதை பேசுறேங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து மறுக்கப்படுது. உண்மையா உழைச்சவங்களுக்கு அந்த பதவியோ அந்த உங்களோட உண்மையான உதவிகள் போய் சேர்றதில்லை. நடுவில் இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் அனைவரும் உண்மையா இருக்கிறவங்களை உங்க பக்கமே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு சார்ந்த அவங்க சொந்தக்காரங்க, அவங்களுக்கு முக்கியமானவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால எல்லா கட்சி எல்லா இதுலேயும் நடக்கிற ஒரே தப்பு தான் இங்கேயும் இப்போ நடந்துட்டு இருக்குதுங்க. இதை நீங்க ஆரம்பத்திலேயே பார்த்து இதை நீங்க சரி செஞ்சு உண்மையா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு உறுதுணையா இருந்து கை கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா மேன்மேலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு உயிரை கொடுத்து பாடுபடுற அளவுக்கு உறுப்பினர்கள் சேர்ந்து மேன்மேலும் வளர்றதுக்கு இது வந்து ரொம்ப வந்து உதவியா இருக்கும்.